ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேரர்களுக்கு அஸ்ட்ரோகியை செய்ய பணிவான நமஸ்காரம் வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனவரை அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் கண்ணியில கேத்து கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்றேன் சந்திர பகவான் உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போறார் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசி போறவர் இந்த வாரத்துல இன்னொரு பயிற்சி இருக்கு புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போறார் அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போறார் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விரதம் விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது இருந்து வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு சிரவண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜி பண்ணி சாப்பிடுவா ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா இந்த இருபத்தி அஞ்சாம் தேதியே சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி ஏன்னா இப்ப அடுத்து அமாவாசை வந்துடும் தேய்பிரை சதுர்த்தி அப்படின் போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள் அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும் நம்ம கிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும் எனக்கு ஏதாவது பண பிரச்சனை இருக்கு எனக்கு வந்து வீட்டில் கஷ்டம் இருக்கு நோய் இருக்கு உபாதைகள் இருக்கு அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபகம் மருத்து அதிகமாக இருக்கு இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வேண்டிண்டு ஒரு ஒன்பது பிரதமர் விநாயகர் கோவிலுக்கு போய் குத்திட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒன்பது தோப்பு கருணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பொழுது மிதுன ராசி கடகம் சிம்மம் கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டம காலம் வருது அதனால வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அதை தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்றோம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது தேவையில்லாமல் வார்த்தைகளை ஓடுறது இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் ஒருவேளை வேலை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுவோம் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம் மிதுனம் மிருகசீர்ஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு ராசியிலே இருக்கர் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் ராசிக்கு ரெண்டாம் இடம் போகிறார் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறார் ராசிலே வந்து சுக்கர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது ராசிக்கு நாலாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புத பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார் அவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம் புதிய அதாவது தொழிலில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும் இப்போ வந்து சனி வக்கரகதி அடைஞ்சிருக்கார் அந்த சனி வக்கரம் வந்து இது வீடியோஸ் போட்டிருக்கேன் பாரு பாருங்கோ உங்களுடைய ராசிக்கு ஆனால் பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது பத்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இவ்வளோனால வந்து இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு தொழிலில் பெரிய பிரச்சனைகள் இருந்தது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தொழிலினுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இறங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால வேலை செய்யும் இடத்துல பெரிய ஏற்றம் இருக்கும் உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வரும் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வரும் இடமாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இர ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து ரா குரு பகவானும் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறது பெரிய விசேஷம் ஆறு எட்டு சுவப்படுறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்துல கேத்து பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது மனசில் நிற்காது ஒரு தடவைக்கு பத்து தடவை படித்தாலும் ம இது மறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தில் எட்டாம் இடத்துல சந்திராஷ்டம காலமாக அமைய போகிறது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க ஒரு ரெண்டு நாள் வாயம் ஓடும் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரணும் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இதன் மூலியமாக பார்த்து ஆனால் எட்டாம் இடத்தில் ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது ஒரு பக்கமாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்தையே பார்க்கறதுனால குடும்பத்தில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குடும்பத்துக்கு நல்ல ஒரு செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதுசாக வந்து ஏதாவது வீட்டுக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் புனர்ப்பு யோகம் அமையுது சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல போகும்போது அதிபதியே ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் மூலியமாக பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போகிறார் ராகுவோட சம்மந்தப்படுறது ராகுவோடு சம்மந்தப்படக்கூடிய சந்திர பகவான் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பணவரம் இருக்குது பஞ்சம் இருக்காது ஏன்னால் ராகுவோட சம்மந்தப்படல அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த சினியில் ஆர்ட் டைரக்டராக இருக்கிறவங்க அதை தவிர வந்து இப்போ இந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க அது தவிர இந்த இது இந்த புஸ்தகம் சம்பந்தமாக வேலை செய்கிறவர்கள் அதாவது பேப்பர் வியாபாரம் பண்ணுறவங்க பேப்பர் இது லைப்ரரி வச்சுருக்கிறவங்க புஸ்தகங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்திங்களேன்னால் அக்கௌண்ட்ஸு காமர்ஸ் இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர் யோகம் வரும் அக்கௌண்ட்ஸ் காமர்ஸில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி அதாவது முப்பதாம் தேதியிலிருந்து தேதி வரலும் வந்து பதினொன்றாம் தே பதினொன்றாம் இடத்துல இருக்கு ஏன்னா பத்தாம் இடத்துல பார்த்த இல்லையாண்ணால் சந்திர பகவான் முப்பதாம் தேதி காலத்தால் ஒரு ஒம்பதே கால் மணி வரலும் இருக்கு அதற்கு பிறகு பதினொன்றாம் இடத்துல போகிறார் செவ்வாயோட சம்பந்தம் ரெண்டாம் அதிபதி தனக்காரகன் தனஸ்தான அதிபதி அதாவது தனக்காரகன் வந்து தனஸ்தான அதிபதி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் லாபஸ்தான அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது தொழில் செய்பவர்கள் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் திடீர் பணம் வரும் நினைக்க முடியாத அளவுக்கு கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தாலே நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் போய் சேவிச்சிட்டு வாங்கும் வரதராஜ போய் சேவிச்சுட்டு அங்கே வந்து பச்சை பட்டாடை இல்லைன்னா பச்சை வஸ்திரம் வந்து தானம் கொடுத்துட்டு வாங்கும் இதன் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மலரும்